எஹலியகொட அருபொல பிரதேசத்தில் வயோதிப தம்பதிகள் வசித்து வந்த வீட்டில் கொள்ளையடிக்க சென்ற கொள்ளையர்கள் தம்பதியரை கூரிய ஆயுதத்தால் வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக எஹலியகொட போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவத்தில் வயோதிப பெண் கொல்லப்பட்டுள்ளதோடு ஆண் படுகாயமடைந்த நிலையில் எஹலியகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த வீட்டில் இருந்த வயோதிப ஆண் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்ட நிலையில் இறந்திருக்கலாம் என நினைத்து கொள்ளையர்கள் தப்பிச் சென்ற போதும் அந்த நபர் உயிரிழக்கவில்லை எனவும் ஆபத்தான நிலையில் எஹலியகொட வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த தம்பதியினரின் இரண்டு பிள்ளைகள் வெளிநாட்டில் வசிப்பதாகவும் ஒரு மகள் களனி பிரதேசத்தில் இருப்பதாகவும் குறித்த தம்பதியினர் வீட்டில் தனியே தங்கியுள்ளதாகவும் கொள்ளையடிக்க வந்தவர்களே இந்த கொலையை செய்துள்ளதாக சந்தேகிக்கப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். எஹலியகொட அருபொல நெருரண பிரதேசத்தைச் சேர்ந்த ஜெயசிங்க முதியன் சேலகே சந்திரலதா ஐரின் என்ற 74 வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாயே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். மேலும் அவரது கணவர் 76 வயதுடைய ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி வீட்டின் குளியலறைக்கு அருகில் கூரிய ஆயுதங்களால் வெட்டி கைகால் கட்டப்பட்ட நிலையில் இருந்ததாக தெரிவித்த போலீசார் குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.